தம்பி ரியல் எஸ்டேட் வழங்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் சத்தியிலிருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் கட்ரோட்டிலிருந்து ஒரு நூற்றம்பது அடி தூரத்துக்கு மட்டும் பாருங்கள். நான் இங்கே ரோடு பேஸில் இருக்கிறேன். இதுதான் நம்மளுக்கு ரோடு, தார் ரோடு, கட் ரோடு, பஸ் போகிற ரோடுங்க. பஸ் போகிற ரோட்டிலிருந்து இந்த கேட் போட்டிருக்குல்ல, இந்த கேட்டு போட்டிருக்குதுல்ல, இந்த கேட்டு வழியாக இதிலிருந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறது இருபது அடி தடங்க. நம்ம இருபத்தஞ்சு அடி தடம் வேணாலும் வாங்கிக்கலாம், முப்பது அடி தடம் வேணாலும் வாங்கிக்கலாம். இதிலிருந்தே வந்து இந்த பக்கம் இந்த உழ ஓட்டு காடு இருக்குதுல்ல, இதுவும் அவங்களுக்கு தான். நம்மளுக்கு ரோடு பேஸ் காடு இருக்குது. ரோடு பேஸு கிட்டத்தட்ட நூறு அடியாட்டம் இருக்குது. என்ன அப்படின்னா இந்த பகுதியில் இந்த ப பக்கத்து தெற்கு, இது வந்து தெற்கு திசையில் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த குறையாக கிடக்குது பார்த்தீங்களா, இந்த காடு வந்து இவங்களுக்கு சேராதுங்க. அதனால் வந்து இப்போ என்ன ஆகுதுன்னா இந்த பக்கத்து பகுதி மட்டும் சேர்றதுனால குபேர மூலை கட்டாகிற மாதிரியும் வாயு மூலை கொஞ்சம் இழுத்த மாதிரியும் வருது. அதனால் இப்போ நான் என்னன்ட்டு காட்டுக்காரர்கிட்ட, நீங்கள் இந்த பிட்டை தனியாக விற்றுக்குங்க, எங்களுக்கு தடம் மட்டும் வந்து பார்ட்டி எந்த எந்த அளவுக்கு இருபது அடி கேட்டாலும் சரி, இருபத்தஞ்சு அடி கேட்டாலும் சரி, முப்பது அடி கேட்டாலும் சரி, இதிலிருந்து உங்கள் காடுங்கிறதுனால தடத்தை மட்டும் கொஞ்சம் சேர்த்து போட்டு கொடுத்துருங்க, நீங்கள் அதை தனியாக விற்றுக்குங்க, இல்லைன்னா நான் விற்று தந்துடுறேன், எனக்கு வந்து காடு ஒரே சதுரமாக கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி பேசிக்கிறேன். அதனால் வந்து சரி அப்படி பண்ணிக்கலாங்க. ஆல்ரெடி வந்து இது ரெண்டு பத்திரமாக தான் இருக்குதுங்க. இப்போ இந்த ரோடு பேஸில் இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சென்ட் வருங்க. இது ஒரு தனி பத்திரமாகவும், அந்த வீட்டிலேருந்து ஒரு சதுரமாக அந்த பக்கம் நேராக அது ஒரு பத்திரமாக வந்து இருக்குது. இருந்தாலும் கூட நான் வந்து அந்த நான் தனியாக வந்து மொத்தமாக சேர்த்துனா நாலு ஏக்கராங்க. இப்போ நம்மளுக்கு இதில் ஒரு அரை ஏக்கரா போயிடுதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு அப்ராக்சிமேட்லி, அதாவது ஒரு குத்து மதிப்பாக வந்து ஒரு அரை ஏக்கரா இதில் போயிடுதுன்னு வச்சுக்கோங்க. நம்மளுக்கு அதில் ஒரு மூன்றரை ஏக்கரா வருங்க. இப்போ அந்த விளக்கத்தை தான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு வரேன். அதை வந்து நம்ம சதுரமாக வந்து வாஸ்துப்படி எந்த மூலையும் கட்டாகாமல் நாம் பார்த்து வாங்கிக்கலாங்க. இப்போ இதுதான். இப்போ அந்த தார் ரோட்டிலேருந்து நம்ம ஒரு நூற்றம்பது அடி தூரத்துக்கு மட்டும் இருபது டு இருபத்தஞ்சி முப்பது இந்த இதில் எவ்வளோ வேணாலும் நாம் வாங்கிக்கலாம். அந்த வசதியோடு இந்த காடு பார்க்க வந்திருக்கிறேங்க. இப்போ இந்த காட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓடு போட்ட வீடு ஒன்று இருக்குது. இப்போ இதிலிருந்து தாங்க நான் கேட்குறது. இப்போ என்னென்னாங்க, இது வரைக்கும் தடம் வந்து முட்டிக்குதுங்களா தார் ரோட்டிலேருந்து. இதிலிருந்து நேராக அந்த தென்னை மரம் தெரியுது பாருங்கள், அதிலிருந்து ஒரே நேரு அந்த கோயில் செவுரு முட்டுற வரைக்கும். அந்த கோயில் செவுரு அந்த பக்கம் கம்பி வேலி இருக்குது பாருங்கள், அதை உங்களுக்கு காட்டுறேன். அதோடு சரி, அதுக்கு அந்த பக்கம் கிடையாது, கோயிலுக்கு நம்மளுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இப்போ அந்த கல்லிலிருந்து அப்படியே ஒரே நேரு இந்த வீட்டை ஒட்டி இந்த வேலி கடைசி இந்த தென்னை மரம் தெரியுது பாருங்கள், இந்த வீட்டை ஒட்டுன மாதிரியும் தென்னை மரம் தெரியுதுல்ல, அந்த கடைசி வரைக்கும் நம்மளுக்கு ஒரே நேர் அப்படி வர மாதிரி தான் வந்து நான் கேட்டிருக்கிறேன். அப்படி தான் நம்ம காடு சொல்கிறவங்களுக்கு அதை புரிஞ்சுக்குங்க. இப்போ இதிலிருந்து நாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து குபேர மூலை பார்த்துட்டு வந்துடுவோம். இந்த நெட்டு பார்த்திங்கன்னா மேற்கு திசையில் ஒரே நேர் தாங்க நம்மளுக்கு. அந்த ரோடு பேஸை அதை விட்டுருங்க, அதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு பூமி வந்து இப்படி சதுரமாக எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டுறேன். இப்போ இந்த மூன்றரை ஏக்கரா தோட்டத்தில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சிறப்பான ஒரு வீடு, நல்ல முறையாக கட்டிக்கிறாங்க. இன்னும் பூசலை, சிமெண்ட்ஸு அதாவது ஓடு கையோடு போட்ட வீடு தாங்க. முன்னாடி வந்து தகரத்தை டாப்பில் ஒரு டாப் இறக்கி வைக்கிறாங்க. காடு வந்து நல்லா ஒரு சிறப்பான காடுங்க. உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னாங்க இந்த காட்டுக்கு உண்டான குபேர மூல பகுதி இதுதாங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு வயல் முழுசுமே வந்து தென்னை மரம் தான் வச்சுருக்குறாங்க. தென்னை மரம் பார்த்திங்கன்னாங்க உங்களுக்கு ஒரு நூறு மரத்துலேருந்து நூற்றம்பது மரக்கும் மரத்துக்கு வரைக்கும் காப்பு மரமாகவே வந்துடுங்க. சால் மரம் இருக்குது. இந்த முன்னாடி வயல் முழுசுமே தென்னை மரம் இப்படியெல்லாம் வச்சுருக்குறாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து இதுதான் பார்த்திங்கன்னா குபேர மூலை அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா இருக்குது. குபேர மூலை நல்லா உயரமாக இருக்குது. பக்கத்தில் நம்ம காடு ஒட்டி பக்கத்தில் ஒரு தடம் ஒன்று அடுத்த காட்டுக்கு போகுது. அதுக்கு நம்மளுக்கு சம்மந்தம் இல்லை. பக்கத்துலேயும் பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ, நல்ல மல்லிகைப்பூ போட்டிருக்கிறாங்க. தோட்டம் சிறப்பான ஏரியா, சிறப்பான தோட்டம். ஊர் பாருங்கள், உங்களுக்கெல்லாம் தெரியுது பார்த்தீங்களா, ஊர் பக்கத்துலேயே இருக்குதுங்க. எல்லாம் டவுன் வந்து பக்கத்துலேயே ஊரடி போ தோட்டம் தான், ஊரடி பூமி தான். இந்த பக்கமெல்லாம் நல்லா தண்ணி செல்வாக்குள்ள ஏரியாங்க. நல்ல ஒரு தோட்டம். இப்போ நம்ம குபேர மூலை பார்த்துட்டோங்க. குபேர மூலையிலருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேராக வந்து நம்ம அக்னி மூலைக்கு போகிறோம். அதாவது மேற்கு திசையிலிருந்து கிழக்கு நோக்கி தெற்கு திசை பவுண்டரியில் போயிட்டுருக்குறோம். இதெல்லாம் வந்து தென்னை மரத்துக்கு வண்டு விழுகும்னு இந்த மாதிரிலாம் ஒரு செட்டிங் போட்டுருக்குறாங்க. வண்டு வந்துச்சுன்னா அந்த வாசத்துக்கு வந்து இனக்கவர்ச்சிக்கு இதுக்குள்ளே வந்து உளுந்து செத்து போயிடும். எவ்வளோ விவரம்னு பாருங்கள். வீடு வந்து பின்பகுதிங்க. வீட்டினுடைய பின்பகுதி ஓடு போட்ட வீடு. ஜம்முன்னு இருக்குது. நல்லா ஒரு குடும்பம் வந்து ஈஸியாக தங்கிக்கலாம். இவன் வந்து நம்மளே பார்த்துட்டு இருக்கிறான். நான் பிஸ்கட் எதுவும் வாங்கிட்டு வரலையே டே. சேர்றா சேர்றா சேர்றா. அட நான் காடு காடாக சுற்றுறோம்டா, பிஸ்கட்டுக்கு எங்கடா போட்டு. சரி ரைட், இங்கேயே இரு, நான் காடு வாட்டு வரேன். இப்போ வந்துங்க குபேர மூலையிலேருந்து அக்னி மூலைக்கு நம்ம ஒரே நேராக போகிறோங்க. எல்லாமே ஃபுல்லாக வந்து பாக்குங்க. நல்லா கரெக்டான வயசு, இன்னும் வந்து வயசுக்கு வரல.
வாங்குறவங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் உள்ள ஒரு தோட்டம்னு சொல்லலாம். தோப்புன்னு சொல்லலாம், தோட்டமுன்னு சொல்லலாம். தென்னை மரம் இருக்குது, பாக்கு மரமும் இருக்குது. காடு வந்துங்க நல்லா கிளசருவுங்க, கிழக்கு சரிவில் நல்லா இருக்குதுங்க. மண்ணெல்லாம் பாருங்கள், நல்லா மாரியம்மன் கோயில் மீனாட்சி குங்குமம் மாதிரியே இருக்குது. நாட்டு சர்க்கரை ஏட்டைன்னு சொல்ல, நாட்டு சர்க்கரைன்னா கொஞ்சம் செம்மண் வந்துச்சுன்னா நான் நாட்டு சர்க்கரையாட சொல்லுவேன். இது செம்மண் வரலைங்க, குங்குமம் மாதிரி வர்றதுனால மீனாட்சி அம்மன் குங்குமம்னு சொல்லிடுறது. காடெல்லாம் வந்துங்க மண்ணுக்கு இல்லை சொட்டு நீர். அப்புறம் தண்ணி சோர்ஸ் உங்களுக்கு சொல்லலையே, ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே வர்றேன். இப்போ என்னன்னாங்க, தண்ணி சோர்ஸுக்கு ஆத்தண்ணி இருக்குதுங்க இந்த காட்டுக்கு. இந்த தோட்டத்துக்கு ஆத்தண்ணி இருக்குது. ஆத்தண்ணி எப்படின்னாங்க, வாரத்தில் ரெண்டு நாளைக்கு ஃபஸ்ட்டு வந்து வாரத்தில் முதல் வா நாளிலிருந்து நாலு நாள் கழித்து நாலு மணி நேரம், மறுபடியும் மூணு நாள் கழித்து அந்த நாலு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் மூணு நாள் கழித்து மறுபடியும் நாலு மணி நேரம், இப்படி வாரத்தில் ஏழு நாளைக்கு ரெண்டு டைம் நாலு மணி நேரம் ஆற்று தண்ணி வந்துடுங்க. இதுதாங்க கணக்கு. அப்புறம் அது போக போர் இருக்குது, பத்து ஹெச்பி சர்வீஸ் இருக்குது, இவ்வளவுமே தண்ணி சௌகரியம் பண்ணி வச்சுக்கிறாங்க. போதுங்களா? இதுதாங்க தண்ணி சோர்ஸு. இப்போ நம்ம பாக்கு தோட்டத்தையெல்லாம் பாருங்கள், நல்லா சிறப்பாக இருக்குது. இந்த பக்கமெல்லாம் வாழை, மேலேயும் வாழை பாக்கு. இப்படி நம்ம இந்த பவுண்ட்ரியில் தான் போயிட்டுருக்குறோம். குபேர மூலையிலிருந்து, அதாவது மேற்கு திசையிலிருந்து கிழக்கு திசையில் தெற்கு திசை பவுண்ட்ரியில் பொலி ஓரமாக போயிட்டுருக்குறோம். எல்லாம் தென்னை மரம் சால் மரத்தையெல்லாம் பார்த்துட்டுருக்குறீங்க. இதெல்லாம் பாருங்க, பக்கத்து தோட்டம் கேட்டு போட்டுருக்குறாங்க. இல்லை தென்னை மரமெல்லாம் பாருங்கள், இப்படி கொலை கொலையாக இருக்குது. தெளுவு கட்டி விட்டுருக்குறாங்க. தெளுவாக கல்லான்னு தெரியல, தெளுவு தாங்க கட்டுவாங்க. கல் சட்டப்படி தவறுங்கிறோம்ல, கொடுத்தா குடிச்சு பார்த்துருவேன், கொடுக்க மாட்டேங்கிறாங்களே. அப்புறம் இப்படி வந்து போயிட்டுருக்குது காடு. இப்படி தான் நிலவரத்தில் இருக்குது. இப்போ கீழே வந்து வாழை போட்டு விட்டு வாழையெல்லாம் வந்து நல்லா ரொட்டேட்டரை வச்சு எல்லாம் ஓட்டி விட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் உழவு ஓட்டி விட்ருக்குறாங்க, வாழையெல்லாம் அழிச்சு விட்டு. அப்புறம் கீழே ஒரு வயலும் பார்த்தீங்கன்னா தென்னை மரம், மேலே ஒரு ஒரு வயல் தென்னை மரம், கீழே ஒரு ஒரு வயலும் தென்னை மரம், நடுவால் பாக்கு. கலர் கலர் டிசைன் டிசைனாக பண்ணிக்கிறாங்க. ஆனால் வந்து சிறப்பான தோட்டங்க, ஒரு நல்ல வருமானத்துக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு தோட்டம். இப்போ இதில் இதுதாங்க வந்து நம்மளுக்கு இந்த காட்டுக்கு உண்டான அக்னி மூலைங்க. இதெல்லாம் பக்கத்து தோட்டங்க. அந்த தெற்கோட்டில் ஒரு தடம் வந்துச்சுன்னு சொன்னேன்ல, அந்த தடம் வந்து இந்த காடு கடைசி வரைக்குமே வருதுங்க.
இதாங்க இந்த காட்டுக்கு உண்டான அக்னி மூலை. என்னென்னா கொஞ்சம் அக்னி மூலை கொஞ்சம் இழுத்த மாதிரி வருதுங்க. அக்னி மூலை கொஞ்சம் இழுத்த மாதிரி வருது. சரி, வந்தால் வந்துட்டு போச்சு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு நாலு மூலை இருந்தால் சரி. இது முழுசுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தென்னந்தோப்பு. இதில் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் ஏக்கரா வாட்டம் தென்னை மரம், மேலே ஒரு அரை ஏக்கரா தென்னந்தோப்பு, கீழே ஒரு ஒரு முக்கால் ஏக்கரா தென்னந்தோப்பு. ஆக மொத்தத்தில் ஒரு ஒன்றே கால் ஏக்கரா தோப்பாகவே வந்துடும், தென்னந்தோப்பாகவே. ஒரு மீதி வந்து இல்லை பாக்கு. இதாங்க இந்த பக்கம் வந்து பவுண்ட்ரி. இன்னொன்றுங்க, இந்த காட்டுக்கு கிழக்கு கோட்டில் ஒரு ஓடையாட்டம் போகுதுங்க. இதுவும் தடம்தாங்க. ஏதோ மழை வந்தால் ஓடை, ம தண்ணி போனால் ஓடை, தண்ணி போகலின்னா தடம், அப்படி இருக்குது. இதாங்க நம்மளுக்கு பவுண்ட்ரி, கம்பி வேலி போட்டிருக்குது. நம்ம அக்னி மூலை பார்த்துட்டு அக்னி மூலையிலிருந்து ஜலமூலைக்கு போயிட்டுருக்குறோம். அதாவது தெற்கு திசையிலிருந்து வடக்கு திசையை நோக்கி போயிட்டுருக்குறோம். காளான் பாருங்கள், நல்ல காளானுங்க, நல்ல காளான் தான். இல்லை இல்லை கொஞ்சம் மசக்காளான் மாதிரி இருக்குதுங்க, மசக்காளான் தாங்க. இப்போ இந்த மாதிரி பிள்ளைகள்லாம் கூட இருக்குது. இதெல்லாம் நல்லா காய்ப்புங்க பாருங்கள். தென்னை மரமெல்லாம் எதுவுமே குறை சொல்ல முடியாதுங்க. எல்லாமே வந்து நல்லா அருமையான காய்ப்பு மரம், எல்லாமே நல்லா காய்ப்பு, நல்லா பராமரிக்கிறாங்க தோட்டத்தை. இப்போ இந்த மூலை தான் நம்மளுக்கு வந்து ஜலமூலைங்க. ஜலமூலை நல்லா இருக்குது, ஜம்முன்னு இருக்குது, எதுவும் கட்டாகல, சிறப்பாக இருக்குது காடு. இதெல்லாம் பக்கத்து காடு. இந்த காட்டுக்கு கிழக்கு திசையில் உள்ள பக்கத்து காட்டு பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது நம்ம ஜலமூலை. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த வாயு மூலை சொன்னல, அது வரைக்கும் ஒரே நேரம் தாங்க, நூல் பிடிச்ச மாதிரி. இந்த கம்பி வேலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது பாருங்கள். இதிலிருந்து அப்படியே நேராக போவோம். அதாவது இப்போ கிழக்கு திசையிலிருந்து வடகோட்டு பொலியில் மேற்கு நோக்கி போயிட்டுருக்குறேங்க. மண்ணெல்லாம் பாருங்கள், அருமையான மண்ணுங்க, நல்ல செம்மண். நல்லா வரப்பு பொலி எடுத்து விட்ருக்குறாங்க, நல்லா நல்லா இருக்குதுங்க. தங்க மாட்ட மண்ணுங்க. இந்த செம்மண்ணுக்குங்க என்ன கழுதி போட்டாலும் வருங்க, நல்ல வெள்ளாமை வருங்க. இல்லை மஞ்சள்லாம் போட்டால் கொத்து கொத்தாக வருங்க. அதுக்கு தான் செம்மண் செம்மண்ணுங்கிறது. நல்ல செம்மண், ஒரு குறையும் இல்லை. காடெல்லாம் பாருங்கள்.
பாருங்கள், அங்கேருந்து சிறப்பாக இருக்குது. தென்னை மரம்லாம் பாருங்களேன், கொத்து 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 கொத்தாக இருக்குது காய். கண்ணை மூடிட்டு வாங்கலாங்க அந்த தோட்டமெல்லாம். ஆத்தண்ணியும் இருக்குது, போரும் இருக்குது, பத்து ஹெச்பி சர்வீஸும் இருக்குது. பாருங்கள், பக்கத்தில் ம பக்கத்து காடு வந்து உழவு ஓட்டி விட்டுருக்குறாங்க பாருங்கள். பாருங்கள் மண் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, தக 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 தகன்னு இருக்குது பாருங்க. எப்பவுமே நான் எதுக்காக பக்கத்து காட்டை காட்டுறேன்னா, நாம் பார்க்க வந்த காடு வந்து வெள்ளாமையோடு இருந்துச்சுன்னா மேல் மண் தெரியாது. இப்போ இது உழவு ஓட்டி விட்டுருக்கிறதுனால தெரியுது. உழவு ஓட்டாத வெள்ளாமையோடு இருந்துச்சுன்னா தெரியாது. பக்கத்து காடு உழவு ஓட்டி விட்டுருந்தாங்கன்னா கண் வந்து சி மண் வந்து தக தகன்னு தெரியும். அதுக்காக தான் பக்கத்து காட்டை காட்டுறது. பக்கத்து காட்டில் வர வெள்ளாமை தான் இங்கேயும் வரும். இன்னும் பக்கத்து காட்டில் தங்கத்தையே போட்டு வச்சுக்கிறாங்க, இங்கே பித்தாளையவே போட்டு வச்சுக்கிறாங்க, எல்லாம் ஒன்று தான். அதுக்கு தான் வந்து பக்கத்து காட்டு சொல்கிறது. பாருங்கள், இதெல்லாம் முழுசுமே வாழை. இந்த ஒரு வயல் முழுசுமா. இதிலிருந்து எல்லாம் அதை சொன்னேனே, நம்மளுக்கு ஜலமூலையிலிருந்து வாயு மூலைக்கு ஒரே நேரம் தான், எந்த கிராஸும் வராது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்கு பாருங்கள், மரம் மா பாக்கு மரம் பாருங்கள், அடி மரம்லாம் நல்லா பெருத்து நல்லா ஒல்லு கட்டி வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்தால் தான் மண்ணை பொட்டச்சிட்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்தால் தான் அடி மரமெல்லாம் பெரிய மரமெல்லாம் நல்ல காப்பு வருங்க, நல்ல ஒரு குத்து, நல்ல ஈல்டு வந்து நல்லா வரும்னு வச்சுங்களேன். இப்படி இருக்குதுங்க, சிறப்பாக இருக்குதுங்க தோட்டம். நல்லா பாக்கு. நீங்கள் எல்லாம் வந்து இந்த தோட்டமெல்லாம் வாங்கினா வருமானம் வரக்கூடிய அளவுக்கு என்னென்னா உடனே வர வராது. தென்னை மரத்தில் வேணால் உடனே வருமானம் வரும். இந்த பாக்கெல்லாம் வந்து இன்னும் ஒரு வருஷத்துலேருந்து ஒன்றரை வருஷம் ஆகணுங்க. இப்போல்லாம் வந்து பாக்குமே வந்து விலையேறி போச்சு. தென்னை மரம் தென்னங்காயும் விலையேறி போச்சு. மறுபடியும் தென்னங்காய் இப்போல்லாம் தேங்காய் இப்போ வந்து கொஞ்சம் குறைஞ்சி போச்சுன்னு கேள்விப்பட்டேன். இப்போ இந்த பாக்கு பிள்ளையை விட இந்த வயலில் எல்லாம் ஒரே கணக்கு தாங்க, ஒரே கணக்கில் தான் வருது. இல்லை ஒரே வயசு, எல்லாம் சிறப்பாக இருக்குதுங்க. பக்கத்து காட்டு தென்னை மரம்லாம் பாருங்கள், சும்மா அடி மரம் நல்லா பெருத்து வருது, ஆட்டா உரலாட்டம். இப்படி தாங்க தென்னை மரம் வரணும். இப்படி இருந்தால் தான் வந்து நல்லா இருக்குது பாருங்கள். காய் பாருங்கள், எத்தனை குலை இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி மண்ணுக்கு தகுந்த மாதிரி தான் வெள்ளாமை வரும். சிறப்பாக இருக்குதுங்க காடு, அருமையாக இருக்குது, எந்த குறையும் இல்லை. மொத்தம் மூன்றரை ஏக்கராங்க. இந்த காட்டினோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து தொண்ணூறு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. ஒரு ஏக்கர் விலை தொண்ணூறு லட்ச ரூபா சொல்கிறாரு.
அவர் அவர் பூமிக்கு அவர் காட்டுக்கு அவர் சொல்கிறாரு. நாம் நம்மளுக்கு உண்டான ரேட்டு கேட்போம். ஆனால் காடு வந்து வாஸ்துக்கும் நல்லா இருக்குது, தடை வசதியும் நல்லா இருக்குது, தண்ணி வசதியும் நல்லா இருக்குது, மண்ணும் நல்லா இருக்குது, தென்னை மரமும் இருக்குது. அதனால் தோட்டத்தை நான் ஒரு மீடியேட்டராக சொல்கிறேன், கண்ணை மூடிட்டு வாங்கலாம், உங்களுக்கு ஒரு தப்பும் வராது. ரேட்டு மட்டும் உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமான்னு பார்த்துக்குங்க. ரெண்டாவது நாம் சொல்கிற ரேட்டு இதோடு நிற்க போகிறதில்ல. இந்த காட்டுக்கு உண்டான வாயு மூலப்பகுதி இதுதாங்க. இதோட நம்மளுக்கு வந்து இந்த கல்லோட ஒரு நேர் இப்படி முதல்ல நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் காட்டணும்ல, அது வரைக்கும் நேர் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு காடு வந்து சதுரமாக வந்துடுங்க, ஒரு செவ்வகம் கூட கிடையாது, நல்ல ஒரு சச்சதுரமாக வந்துடும். சிறப்பான ஒரு காடு. அதே போல் நம்மளுக்கு சர்வீஸ் பக்கத்தில் பத்து ஹெச்பி சர்வீஸ் இங்கேயே இருக்குது. நம்ம இந்த காட்டுக்குன்னே தனியாக ஒரு டிரான்ஸ்ஃபாரம் போட்டுக்கிறாங்க, பார்த்துக்குங்க. இந்த காட்டுக்குன்னே தனியாக ஒரு டிரான்ஸ்ஃபாரம் செலவு பண்ணி இவங்களே போட்டுக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் விலை வந்து பார்த்திங்கன்னா இதோட நிற்க போகிறதில்ல, நெகோசியபிள் தான். நாம் பேசிக்கலாங்க. காட்டுக்கார்ட்டு உட்காந்து நம்ம கரையை எப்படி உடன் கரை உடன் கரையுமா இல்லை டைம் எடுத்துக்கிறோமா அதையெல்லாம் வச்சு தான் நாம் ஒரு முடிவுக்கு வர முடியும். இந்த நேரம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் யோசிக்கவே வேண்டாங்க, உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள், நம்ம பேசிக்கலாம். ஒரு நல்ல தோட்டம், சத்தியிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்துலேயே அமைஞ்சிருக்குது. ஊரட்டி தோட்டம் தாங்க. பக்கத்துலேயே ஊர், பிற்காலத்தோட நாளைக்கு சைட்டு கூட ஆகும். பக்கத்து பக்கத்துலேயே ஒரு சக்தி வாய்ந்த கோயில். அந்த கோயில் வந்து இந்த காட்டுக்கு வடக்கு திசையில் வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. அதுவும் எந்த தப்பும் வராது. அருமையான காடு. நம்ம கோயிலுக்கு பின்னாடி சைடு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது அடி தள்ளி தான் அந்த காடு அமைஞ்சிருக்குது. அதனால் எந்த குறையும் இல்லை. ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. காடு பிடிச்சிருந்தா தேவைப்பட்டால் யோசிக்கவே வேண்டாங்க, உடனடியாக ஃபோன் பண்ணுங்க. நேரில் வாங்க, ஒரு டைம் பாருங்கள். திருப்தியாக இருந்தால் மட்டும் மறுபடியும் காட்டுக்காரர்கிட்ட நேரில் போய் பேசிக்கலாம். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கில்லை. மனசிருந்து மார்க்கம் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். நமதனுடைய பர்ஃபார்மன்ஸு என்னோடய உழைப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. வள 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 வளன்னு பேசுகிறேன்னு சொல்கிறீங்க. நானும் மூச்சை வாங்கிட்டு தம் கட்டி பேசுகிறேன். இதாங்க தார் ரோடு, பஸ் ரோடு. ஆரம்பத்தில் வீடியோ ஸ்டார்டிங்கில் காட்டணும்ல, ஒரு நூற்றி ஐம்பது அடி மட்டும்தாங்க. அது வந்து தடை இருபது அடி, இருபத்தஞ்சு அடி, முப்பது அடி, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அது வாங்கிக்கலாம். அதுக்கு நான் பொறுப்பு, வாங்கி தரேன். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கில்ல. நன்றி, வணக்கம்.